Hello friends, welcome back to home pet vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஹெர்னியா ஃபிஷ்ஷுக்கு அஃபெக்ட் ஆயிருந்தால் அதை எப்படி க்யூர் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவே பார்த்தீங்கன்னா என் சப்ஸ்கிரைபரோட தான். அவர் தான் வந்து நம்மளுக்கு ரெஃபர் பண்ணார், இந்த மெடிசன் கொடுத்தா வந்து ஃபிஷ் வந்து ரெக்கவர் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஹெர்னியா வந்திருக்குன்னு சொல்லிட்டு ஏகப்பட்டவர் எனக்கு வந்து கம் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க, எனக்கு இதை எப்படி க்யூர் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது என் சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லி எனக்கும் ரெஃபர் பண்ணார். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஃபிஷ் இருக்கிற வா டேங்க்கை வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் வாட்டர் வச்சுக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேராக்யூர் வந்து ஒரு ஒன் ஒரு கேப் வந்து ஊற்றணும். அதில் பேராக்யூர் ஒரு கேப் ஊற்றணும். அடுத்து இஎன்பிஆர் அதையும் வந்து ஒரு கேப் ஊற்றணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரெடியூசர் அதையும் பார்த்தீங்கன்னா ஒரு கேப் மட்டும் ஊற்றினா போதும். அந்த அதோட கேப்பை மட்டும் ஒரு கேப்பில் இருக்க மெடிசன் மட்டும் ஊற்றினா போதும். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்பாஞ்ச் ஃபுல் தான் யூஸ் பண்ணணும். எந்த மெடிசன் கொடுத்தாலும் ஸ்பாஞ்ச் ஃபுல் தான் யூஸ் பண்ணணும். அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்கேர்னு சொல்லிட்டு அதை வந்து மூணு ட்ராப்ஸ் மட்டும் கொடுக்கணும் அதில். அப்புறம் பார்த்திங்கன்னா எனர்ஜி பூஸ்டர் அதையும் வந்து ஒரு மூணு ட்ராப்ஸ் மட்டும் அந்த ஃபிஷ் டேங்க்கில் கொடுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா பேரா ப்ளஸ் அதையும் வந்து ஒரு த்ரீ ட்ராப்ஸ் மட்டும் கொடுக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா பெசிமன் அதையும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ ட்ராப்ஸ் கொடுத்துட்டு ஃபிஷ்ஷை வந்து நீங்கள் சாப்பாடு போடாமல் நீங்கள் வச்சு இருந்தீங்க அப்படின்னா ஃபிஷ்ஷு கண்டிப்பாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து ரெக்கவர் ஆக ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தினமும் இது பண்ண தேவையில்ல. மார்னிங் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, இந்த செட்டப்பை பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து ஈவினிங்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக ரிசல்ட் கிடச்சிரும். ஏன்னா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு அவர் யூஸ் பண்ணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ்க்குள்ளே அவங்களுக்கு வந்து ஃபிஷ்ஷோட ரெக்கவர் ஆயிடுச்சு. அந்த வீடியோவும் ஃபுல்லாக உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஃபஸ்ட்டு பார்த்ததுக்கும் இப்போ பார்த்ததுக்கும் ஃபுல்லாக வந்து குடல் உள்ளே போயிடுச்சு. இந்த மெடிசன் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபிஷ் ரெக்கவர் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.